நடிகை நயன்தாராவோட திருமண ஆவணப்படமான nayantara beyond the fairy tale படத்துல நானும் ரவுடிதான் திரைப்பட காட்சிகளை பயன்படுத்த தனுஷ் கிட்ட அனுமதி கேட்டிருந்தாங்க nayantara. ஆனா தனுஷ் அனுமதி கொடுக்க மறுத்துட்டாரு. மறுத்தது மட்டும் இல்லாம தடையை மீறி அந்த காட்சிகளை பயன்படுத்தினா தனக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு நடிகர் vigneshshivan மற்றும் நயன்தாராவுக்கு தனுஷ் சார்பில் ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நோட்டீஸ்க்கு எதிராக தான் திடீர்னு nayantara கொந்தளிச்சு தன்னோட Instagram பக்கத்துல 3 பக்கத்துக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அதுல நடிகர் தனுஷை பயங்கரமா விமர்சனம் செய்து விளாசி இருப்பாங்க. உங்களை மாதிரி அப்பா அண்ணன் சப்போர்ட்ல நான் இங்க வரல, ஒரு பொண்ணா தனியாளா போராடி இந்த துறையில இருக்கேன். மேடையில மட்டும்தான் நீங்க நல்லவங்க போல பேசுவீங்க, ஆனா உங்களை மாதிரி ஒரு வன்மம் பிடிச்சால நான் பார்த்ததே இல்லைன்னு பகிரங்கமா தனுஷை திட்டி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நயன்தாராவோட அந்த பதிவு திரைத்துறையை சேர்ந்தவர்களை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஏன்னா அந்த அளவுக்கு வன்மத்தையும் கோபத்தையும் கொட்டி அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாங்க nayantara. நஸ்ரியா, பார்வதி, அனுபமா அப்படின்னு தனுஷ் கூட ஜோடி போட்ட எல்லா நடிகைகளும் அந்த பதிவை விரும்பி இருந்தாங்க. சில பேர் அதை ஷேர் பண்ணவும் செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷை யாருமே ஆதரிச்சு பேசல. ஆனா நயன்தாராவுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் குவிஞ்சது. சரி, இவ்வளவு பேச்சு பேசிட்டாங்க, அந்த 3 நொடி கிளிப்பிங்கை பயன்படுத்த அனுமதி தராத கோவத்துலதான் இவ்வளவு பேச்சு பேசுறாங்கன்னு நினைச்சா அதான் இல்ல. பொது வெளியில இந்த அளவுக்கு தனுஷை அவமானப்படுத்திட்டு அவர் பயன்படுத்த தடை விதிச்ச 3 வினாடி கிளிப்பிங்கை தன்னோட ஆவணப்படத்துல nayantara யூஸ் பண்ணியிருக்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த 3 நொடி வீடியோவை யூஸ் பண்றதா இருந்தா நீங்க முதல்ல தனுஷை திட்டி இருக்கவே கூடாது. திட்டவும் திட்டிட்டீங்க, அந்த கிளிப்பிங்கை யூஸும் பண்ணிட்டீங்க. ஆனாலும் நயன்தாராவுக்கு கொஞ்சம் ஓவர் கட்ஸ் தான் இல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு தனுஷ் சும்மா இருப்பாரா என்ன? பதிலுக்கு ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு. 2 நாளுக்கு முன்னாடி மும்பையை சேர்ந்த நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய அனுமதிக்கணும்னு தனுஷோட Wunderbar நிறுவனம் சார்பில் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டது. நானும் ரவுடிதான் திரைப்படத்துல வரும் நயன்தாராவோட நடிப்பு, குரல் எல்லாமே எங்க நிறுவனத்துக்கு சொந்தம். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் எங்களுக்கு சொந்தமான வீடியோ காட்சிகளை நயன்தாராவோட திருமண வீடியோ பதிவுல பயன்படுத்தி இருக்காங்க. அதனால எங்களுக்கு 10 கோடி இழப்பீடு தரணும்னு அந்த மனுவில சொல்லியிருக்காரு நடிகர் தனுஷ். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி அப்துல் குத்தூஸ் இந்த வழக்கை பதிவு செய்ய Wunderbar நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கு. இந்த வழக்கு தொடர்பா nayantara மற்றும் vigneshshivan 2 பேரும் தகுந்த பதில் கொடுக்கணும்னு சொல்லி விசாரணையை தள்ளி வச்சிருக்காரு. இப்போ தனுஷ் வழக்கு போட்டாச்சு, கோர்ட் சார்பில் நோட்டீஸும் போயாச்சு. உடனடியா இந்த வழக்குக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க நடிகை nayantara. இது குறித்து nayantara மற்றும் vigneshshivan தரப்பு வக்கீல் மூலமா தனுஷ் விட்ட நோட்டீஸ்க்கு பதில் நோட்டீஸை கொடுத்திருக்காங்க nayantara. அதாவது நானும் ரவுடி தான் படக்காட்சிகளை நாங்க இதுல பயன்படுத்தவே இல்லை, அவங்க சொல்ற மாதிரி எந்த விதிமீறலையும் நாங்க பண்ணல, எங்க திருமண ஆவணப்படத்துல தனிப்பட்ட காட்சிகள் மட்டும்தான் இருக்கே தவிர அவர் சொல்ற மாதிரி அவரோட திரைப்பட காட்சிகளை நாங்க பயன்படுத்தல, இது ஒரு அத்துமீறலும் இல்லை அப்படின்னு அந்த மனுவுல பதில் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு வரும் டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி விசாரணைக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில 2 நாளைக்கு முன்னாடி தனுஷோட விவாகரத்து வழக்குல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. சட்டப்படி தனுஷும் aishwaryaவும் பிரிஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கப்பட்டுருச்சு. இதையும் மனசுல வச்சுக்கிட்டு கரெக்டா அந்த டிவோர்ஸ் கொடுத்த அன்னைக்கு nayantara தன்னோட Instagram பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நீங்க பொய் சொல்லி ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடவுள் உங்களுக்கு அதுக்கான பலனை வட்டியோட திருப்பி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தனுஷ் மற்றும் aishwarya வோட விவாகரத்தை nayantara விமர்சனம் செய்திருந்தாங்க. எதுக்கு இவங்க தொடர்ந்து தனுஷ் இப்படி சீண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. இவங்க தான் தனுஷை பப்ளிக்கா அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தனுஷ் அந்த மாதிரி இவங்களை எந்த இடத்துலயும் வந்து பப்ளிக்கா அசிங்கப்படுத்தல. இந்த விவாகரத்து விஷயத்துல கூட தனுஷை தாக்கி தான் அவங்க பேசியிருக்காங்களே தவிர அது பொதுவான கருத்து கிடையாது. ஒரு பதிவின் மூலமா அவங்களோட வன்மத்தையும் கோபத்தையும் பொது வெளியில காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தரோட கஷ்ட காலத்துல அவங்கள குத்தி காட்டணும்னு நினைக்கிறது ரொம்பவே அபத்தமான ஒரு செயல். அதை தான் nayantara இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலி டிசம்பர் 3ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கு விசாரணையின் போதுதான் வழக்கு யார் பக்கம் திரும்ப போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது வரைக்கும் காத்திருக்கலாம்.